அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற N M M S தேர்வில் கேட்கப்பட்ட சமூக அறிவியலுக்கான வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் வினா, கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். விடை சாலபோகம். கல்வி நிலையங்களை பராமரிக்க சாலபோகம். பிராமணர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வேளாண் வகை நிலங்கள், பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் பிரம்மதேயம், கோயில்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம். அடுத்தது குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா குட்புதீன் ஐபக். குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குட்புதீன் ஐபக்கு. கட்டி முடித்தவர் இல்துமிஷு. அதை சீர்திருத்தம் செய்தவர் அப்படின்னா ஃபெரோஷா துக்ளக். அடுத்த வினா, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இதில் சரியான இணை என்ன அப்படின்னா பிபிகா மக்பாரா, ஆஜாம்ஷா, இதுதான் சரியான இணை. அடுத்தது பைஜக் என்பது என்ன அப்படின்னா கபீரின் கவிதைகளின் தொகுப்பு. கபீரின் கவிதைகளின் தொகுப்பு. பிஜக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை பைஜக்குன்னு சொல்லுவாங்க கபீருடைய கவிதை தொகுப்புகளை. அடுத்த வினா, கீழ்காண்பவைகளில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் சிவாஜியுடன் தொடர்புடைய நிகழ்வு எது? விடை மூணில் இருக்கு. முகலாயர்களின் முக்கிய துறைமுக நகரமான சூரத்தை சூறையாடல், தமது படைகளை அனுப்பி வைத்தல். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் சூரத் துறைமுகத்தை கொள்ளையிட்டார். அடுத்த வினா, காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டிய மன்னன் யார்? காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டிய மன்னன் இரண்டாம் நந்திவர்மன். அடுத்தது பிகநிதயா என்பது என்ன அப்படின்னா பௌத்த சமய நூல். பிகநிதயா அப்படின்னா பௌத்த சமய நூல். பௌத்த சமய பள்ளின்னு கூட கொடுத்துருக்காங்க, அது இல்லை, பௌத்த சமய நூல். அடுத்தது முதல் பௌத்த உரையாசிரியர் யார் அப்படின்னா புத்த கோஷா. எல்லாமே அதாவது இதில் அஸ்வகோஷா இவங்கெல்லாம் வந்து பௌத்த சமய ஆசிரியர்கள் தான். இதில் முதல் உரையாசிரியர் புத்த கோஷா. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் எது புத்த கல்வி மையம் அல்ல? இது எது அப்படின்னா பனாரஸ். நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா இது எல்லாமே புத்த சமய கல்வி நிலையங்கள். பனாரஸ் மட்டும் புத்த சமய கல்வி மையம் அல்ல. அடுத்தது சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளின் வரிசை. விடை வந்து பார்த்தீங்கன்னா கோண்டுவானா, தோர்னா, ரெய்கார்.
அடுத்த வினா, எந்த போரின் முடிவில் ராபர்ட் கிளைவ் இரட் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார்? விடை பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. பிளாசி போர் பிளாசி போருக்கு பிறகு அவங்க இந்தியாவில் ஆதிக்கத்தை தொடங்கினாங்க. ஆனால் பக்சார் போருக்கு பிறகு வங்காளத்தில் ராபர்ட் கிளைவ் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார். அடுத்த வினா, பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் எந்த உடன்படிக்கையின்படி வெல்லஸ்லியின் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டார்? அப்படின்னா பஸ்ஸின் உடன்படிக்கை. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் பஸ்ஸின் உடன்படிக்கை இது கொண்டு வந்தாங்க. அடுத்தது டேஷ் போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பட்டய சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பட்டய சட்டம். அடுத்தது கடிகை என்பது டேஸ் கால கல்வி நிறுவனங்கள் அப்படின்னா கடிகை அப்படிங்கிறது பாண்டியர் கால கல்வி கல்வி நிறுவனங்கள். கடிகை அப்படின்னா பாண்டியர் கால கல்வி நிறுவனங்கள் சொல்லுவாங்க. அடுத்தது பொறுத்துக. அரட்டு அப்படின்னா எதனால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம்னா பனியாறு. அரட்டு பனியாறுகளால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம். பர்கான்கள் அப்படிங்கிறது காற்றால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம். உப்பங்கழிகள் அப்படின்னா கடல் அலைகளால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம். உட்பாய்வு தேக்கம் அப்படின்னா ஆறுகளால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம். அப்போ விடை ஒன்று. அடுத்தது நூற்றி அறுபத்தி ஒன்று, பன்னாட்டு தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று. பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. அடுத்த வினா, தமிழகத்தில் கஞ்சமலையில் கிடைக்கும் இரும்புத்தாது. கஞ் கஞ்சமலையில் கிடைக்கிறது இரும்புத்தாது. கஞ்சமலையில் என்ன கிடைக்குது அப்படின்னா இரும்புத்தாது கிடைக்குது. அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும். இதில் கும்பக்கரை, கிளியூர், ஆகாய கங்கை, வேட்டங்குடி. இதில் பொருந்தாத ஒன்றுன்னா இந்த வேட்டங்குடி. அடுத்து பொறுத்துக. மகாராஷ்டிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்கார்லி கடற்கரை இருக்குது. கர்நாடகாவில் ஓம் கடற்கரை இருக்குது. கோவாவில் அகுதா கடற்கரை இருக்குது. அடுத்தது கேரளாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மராரி கடற்கரை இருக்குது. விடை நாலில் இருக்குது. அடுத்த வினா, பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை எது அப்படின்னா ஐரோப்பாவில் காஸ்கியூஸ்கோ சிகரம், இதுதான் பொருந்தாது. ஆசிய கண்டத்தில் எவரெஸ்ட் சிகரம் இருக்குது. வட அமெரிக்காவில் மெக்கன்லி சிகரம் இருக்குது. தென் அமெரிக்காவில் அகான்காவுவா சிகரம் இருக்குது. அடுத்தது மெக்சிகோ நாட்டில் சியாரர் மாற்றே என்று அழைக்கப்படும் இளம் மடிப்பு மலை என்ன அப்படின்னா ராக்கி மலைகள்.
இந்தியாவின் இளம் மடிப்பு மலை அப்படின்னா இமயமலை. உங்களுக்கு மெக்சிகோ நாட்டில் இளம் மடிப்பு மலைன்னு சொன்னால் ராக்கி மலைகள். அடுத்தது கிராண்ட் பேங்க் டேஸ் உடன் தொடர்புடையது அப்படின்னா மீன்பிடித்தளம். கிராண்ட் பேங்க் அப்படிங்கிறது மீன்பிடித்தளமாக பயன்படுது. அடுத்தது மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஸ்ட்ராம்போலி எரிமலை. மத்திய கரை கடற மத்திய தரைக்கடல் பகுதியில் அந்த ஸ்ட்ராம்போலி எரிமலை தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதால அது ஒரு கலங்கரை விளக்கம் போல் காட்சியளிக்குது. அடுத்தது சுவாலி கலாச்சாரம் டேஸ் மற்றும் டேஸ் மக்களின் இணைவால் உருவான கலவையாகும். அரேபிய மற்றும் ஆப்பிரிக்க இன மக்களின் கலவையால் உருவான ஒரு கலாச்சாரம் சுவாலி கலாச்சாரம். அரேபிய ஆப்பிரிக்க மக்களின் மக்களினுடைய இணைவால் உருவான கலாச்சாரம் சுவாலி கலாச்சாரம். அடுத்தது ஆப்பிரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் ஏரி என்ன அப்படின்னா விக்டோரியா ஏரி. ஆப்பிரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் ஏரி விக்டோரியா ஏரி. அடுத்த வினா, ஆஸ்திரேலியாவில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரிலிருந்து இந்திய பெருங்கடல் வரை பாயும் நதி எதுனா முர்ரே நதி. ஆஸ்திரேலியாவில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரிலிருந்து இந்திய பெருங்கடல் வரைக்கும் பாயக்கூடிய நதி முர்ரே நதி. அடுத்தது ஜிலுடு அணை எங்கே இருக்குது அப்படின்னா சீனாவில் இருக்குது. ஜிலுடு சீனா. அடுத்தது இந்தியாவில் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நகரம் எது அப்படின்னா திக்பாய். அஸ்ஸாமில் இந்த திக்பாய் இருக்குது. அதிகமான பெட்ரோல் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நகரம் திக்பாய். அடுத்தது முதலமைச்சராக விரும்பும் ஒருவர் டேஸ் வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். விடை இருபத்தி ஐந்து வயது. ஓட்டு போடணுன்னா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். முதலமைச்சர் ஆகணுன்னா இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சிருக்கணும். குடியரசுத் தலைவராக மாறணும்னா முப்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருக்கணும். ஆளுநராக மா அதாவது சாரி ராஜ்யசபா உறுப்பினராக மாறணும்னா முப்பது வயது முடிஞ்சிருக்கணும். அடுத்தது ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு மக்களவை அல்லது நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் டேஸ் வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். விடை ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்தது பொறுத்துக. முதல் பெண் ஆளுநர் யார் அப்படின்னா நமக்கு சரோஜினி நாயுடு. முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. அடுத்தது முதல் பெண் பிரதமர் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்திரா காந்தி. அடுத்தது மக்களவை முதல் பெண் சமா சபாநாயகர் யார் அப்படின்னா மீரா குமார். ச ஈக்குவலாகவே இருக்குது. புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யார் அப்படின்னா அருந்ததி ராய். அப்போ விடை மூணில் இருக்குது.
அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பின் டேஸ் சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இருக்குது. அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. மினி கான்ஸ்டியூஷன்னு சொல்லுவாங்க அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை. அடுத்தது, பின்வருவனவற்றுள் பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகளில் இல்லாத ஒன்று எது அப்படின்னா சீனா. பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகளில் இல்லாத ஒன்று சீனா. அடுத்த வினா, உங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைச்சரவையில் பங்கு பெற்றுள்ளார். அவர் டேஸ் செயல்பாடுகளில் அடங்குவார். விடை ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுகளில் அடங்குவர். அடுத்தது கடைசி வினா, கீழ்கண்டவற்றில் புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படை சந்தை வகைகளில் இல்லாத ஒன்று எது அப்படின்னா உடனடி சந்தை. புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் சந்தை வகைகளில் இல்லாதது எது அப்படின்னா உடனடி சந்தை. சரி மாணவர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.